இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து விட்டார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து விட்டார். 10இல் குரு வந்தால் பதவி பறி போகுமே அப்படின்னு சொல்றாங்களே சார். ஆமாம், 10இல் குரு வந்தால் பதவி பறி போகும். 10இல் இருக்கக்கூடிய குரு என்பவர் ராகுவை பார்ப்பதனால் 6ஆம் இடம் பூரணமாக வலுப்பெறுகிறது. ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நிறைய புதிய வாய்ப்புகள், கடன் வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்வு. ஏதோ ஒரு நோயில மாட்டிக்கொண்டே இருந்தோமே, அந்த நோய்க்கு வைத்தியம் தெரியாமல் தவித்துக் கொண்டே இருந்தோமே என்று ஏங்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ ஒரு இயற்கை வைத்தியத்தின் மூலமாகவோ ஒரு தெளிவு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டர்ன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார். நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் 5 தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் 8 தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். கன்னிராசியை பொறுத்தவரை இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து விட்டார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து விட்டார். 10இல் குரு வந்தால் பதவி பறி போகுமே அப்படின்னு சொல்றாங்களே சார். ஆமாம், 10இல் குரு வந்தால் பதவி பறி போகும். ஆனால் அந்த பதவி பறி போனால் தான் உங்களுக்கு வேறு ஒரு நல்ல பதவி என்பது ஏற்படும். இங்க இவர்களுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரம் முழு பலம் பெறுகிறது. எப்படின்னா, ராசி அதிபதி 10ஆம் வீட்டுல, 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுல, 4ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுல, 7ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுல. இது ஒரு அனுகூலமான பலன்களாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதி இந்த மாதம் முழுவதுமே சம சப்தம பார்வையாக பார்க்கிறார். அப்போ அவர்களுக்கு சுபகாரியம் நடப்பது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, செலவுக்கு தேவையான அளவுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு என்பது பூரணமாக ஏற்படுகிறது. இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் புதன், பிறகு புதன் 10ஆம் வீடு சொந்த வீட்டில் ஆட்சி பலம். 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுக்கு வருவதை தர்மகர்மாதிபதி யோகமாக எடுத்துக்கொள்ளலாம். 10ஆம் அதிபதி சொந்த வீட்டில் அமர்வது என்பது தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது ஒரு ஜாப் மாத்தி ஒரு நல்ல ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு டைமாக இந்த ஜூன் மாதத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு நாட்கள் இவர்களுக்கு ராசியில் கேது பகவான் அமர்ந்திருந்தார். அந்த கேது பகவான் இப்பொழுது ராசியை விட்டு வெளில போயிட்டார். இப்ப இத்தனை நாள் எதையோ பறி கொடுத்தது போல், எதையோ இழந்தது போல், தனிமையில் ஒரு டிப்ரெஷனில் மூட் அவுட் ஆனது போல் நிறைய பேர் சைக்காலஜிக்கல் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதெல்லாம் நீங்கள் தூக்கி ஒரு ஓரத்தில் வைத்து விடலாம். ராசியை விட்டு கேது பகவான் வெளில போயிட்டாருங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். இந்த பக்கம் 6ஆம் இடத்தில் ராகு என்பவர் உங்களை மேலும் மேலும் பன்மடங்கு உயர்த்துவதற்கு தயாராக இருக்கிறார். இந்த ராசிக்கு 10இல் இருக்கக்கூடிய குரு என்பவர் ராகுவை பார்ப்பதனால் 6ஆம் இடம் பூரணமாக வலுப்பெறுகிறது. ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, நிறைய புதிய வாய்ப்புகள், கடன் வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்வு. ஏதோ ஒரு நோயில மாட்டிக்கொண்டே இருந்தோமே, அந்த நோய்க்கு வைத்தியம் தெரியாமல் தவித்து கொண்டே இருந்தோமே என்று ஏங்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ ஒரு இயற்கை வைத்தியத்தின் மூலமாகவோ ஒரு தெளிவு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. இந்த 6ஆம் இடத்தில் ராகு என்பது மீண்டும் இதே இடத்துக்கு வருவதற்கு இன்னும் 18 வருடம் ஆகும். ஆனால் அந்த நேரத்தில் குரு பார்வை இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்ல முடியாது. இந்த வாய்ப்பு என்பது உங்களுக்கு ஒரு பிரமாதமான வாய்ப்பு. இதனால் வரை லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் இவர்களுக்கு நீசம் அடைந்திருந்தார். இப்பொழுது செவ்வாய் என்பவர் 12ஆம் இடத்தில் வந்து கேதுவுடன் சேர்கிறார். ஆக்சுவலா இங்க 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்வது ஒரு பிரமாதமான யோகம். அது யாருக்கு அந்த யோகம்னு முதல்ல கன்னிராசிக்கு தான் அந்த யோகம். ஏன் அப்படின்னா 12ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி பொதுவா நமக்கு நெகட்டிவையும் ப்ராப்ளத்தையும் கொடுக்க போகிறார். ஆனால் கேதுவுடன் அவர் சேரும் பொழுது அவர் சுருங்கி விடுகிறார், தனது தென்மையை அவர் இழக்குகிறார். அப்போ 12ஆம் இடத்துல இந்த கேதுவால் சுருக்கப்படக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அவயோகங்களையோ நெகட்டிவ் பலன்களையோ கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். 12ஆம் இடம் பாதங்களை குறிகாட்டுகிறது. அதனால விளையாட போகும்போது, ஜாகிங் போகும்போது, ஜிம்முக்கு போகும்போது காலை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பாத்ரூம்ல சாஃப்ட் டைல்ஸ் இருந்தால் வழுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். வீட்டில் யாராவது எண்ணெயை தரையில சிந்திருப்பாங்க, காலை வைக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் உங்களை நீங்கள் மேலும் குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். சகோதரர்களுடன் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் பேசுங்கள். இந்த மாதம் முழுவதுமே கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் பலம் பெறுகிறது. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரனின் பார்வை, குருவின் பார்வை, சுகஸ்தானத்துக்கு குருவின் பார்வை. கம்ஃபர்ட் வளர்கிறது. அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல், அடுத்த கட்டத்துக்கு டிராவல் செய்யக்கூடிய அமைப்பு, கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, சுபபலன்கள் பெறக்கூடிய அமைப்பு, மேலும் அரசாங்கத்திலிருந்து நிறைய வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் சூரியன் இவர்களுக்கு ஜீவனத்தில் வந்து அமர்கிறது. அப்போ கவர்மெண்ட் ஜாபுக்காக நான் காத்திருக்கிறேன், அரசாங்கத்திலிருந்து எனக்கு ஒரு ஆர்டர் வர வேண்டும், பேமெண்ட் வர வேண்டும், இது எல்லாமே உங்களுக்கு பிளஸ் தான் சார். இப்போ எங்க கவனமா இருக்கணுமே, 7ஆம் இடத்தில் சனி இருப்பதனால் உங்கள் ராசிக்கு சனி பகவான் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை நீங்களாகவே தள்ளி போடாமல் புத்திசாலித்தனமாக வேகமாக இயங்கி அந்த விஷயத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். திருமணத்துக்காக வரக்கூடிய வரன்கள் உண்மையாக இருக்கிறதா? அவங்க இது இருக்கு, அது இருக்கு, இப்படி பண்றோம், அப்படி பண்றோம், இல்லை இந்த வரன்ல இப்படி படிச்சிருக்கிறாங்க, அப்படி படிச்சிருக்கிறாங்க, இந்த பிஸ்னஸ் பண்றாங்கன்னெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கவனமாக, அதெல்லாம் அவ்வாறு இருக்கிறதா, திருமண செலவுல நாங்க கொஞ்சம் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் ஒரு பேப்பர்ல 4 பேருக்கு முன்னாடி சாட்சியோட எழுதி வச்சுக்கோ. இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டா போறோம். வயிறு சம்பந்தமா நீங்கள் கொஞ்சம் இந்த ரொம்பவும் காரமான உணவை தவிர்த்து, கேஸ்ட்ரிக் அசிடிட்டி ஃபுட்டெல்லாம் தவிர்த்து மிதமான இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அபிவிருத்தி ஆவதற்கு தயாராக இருக்கிறது. முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் அப்படின்னு வந்தாச்சுன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது, உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற பிரதானமான முருகன் கோயிலில் போய் அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்வது, சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.